நமஸ்காரம். நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம். இது திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரம். எல்லாவற்றையும் நாராயண நாமம் கொடுக்கும். அதை உள்ளடக்கிய விசேஷமான ஒரு மந்திரம் எட்டெழுத்து மந்திரம், ஓம் நமோ நாராயணாய. இது அந்த மந்திரம் அனைவரும் அறிந்தது. இதில் மூன்று சொற்கள் உள்ளன. ஓம் என்னும் பிரணவம் முதல் சொல், நமஹா என்பது இரண்டாவது சொல், நாராயணாய என்பது மூன்றாவது சொல். இந்த மூன்றாலும் நாம் மூணு கருத்துக்களை, அர்த்தங்களை தெரிந்து கொள்கிறோம். அந்த மூணையும் நடத்தி காட்டுவதற்குத்தான் லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன், ராமனுடைய தம்பிகள் மூவர். அதில் ஓம் என்னும் பிரணவத்தின் பொருளை லக்ஷ்மணன் செய்து காட்டினார். நமஹா என்னும் பதத்தின் பொருளை பரதன் நடத்தி காட்டினார். நாராயணாயா எனும் சொல்லின் பொருளை சத்ருகன் பின்பற்றி காட்டினார். அது என்ன பொருள்? இவர்கள் என்ன செய்தார்கள்? ரொம்ப ஆழமான தகவல், எளிய தகவல். ஓம் என்பது பகவானுக்கு நமக்கும் உண்டான தொடர்பை சொல்லும். அவருக்கு நான் அடியவன், தொண்டன், அவரை விட்டே பிரியாமல் இருப்பவன், அவருக்கே தொண்டு செய்ய வேண்டியவன். ஆ எனும் எழுத்து பெருமானை சொல்லும், மா எனும் எழுத்து ஜீவனை சொல்லும். அது சேர்ந்துதான் ஓம் என்று ஆகிறது. அவனுக்கே நான் அடியமை, அனன்யார்க சேஷன்னு சொல்லுவார்கள். அதைத்தானே லக்ஷ்மணன் நடத்தினார். முதலில் ராமன் லக்ஷ்மணனை காட்டுக்கு அழைத்து போக இசையவில்லை. நீ நாட்டினே நில் என்றார். ஆனால் லக்ஷ்மணன், ராமா அப்படி சொல்லாதே, இதோ சீதையை முன்னிட்டு கொண்டு உன் திருவடிகளை தஞ்சமாக பற்றுகிறேன், உன்னை விட்டு பிரிந்து நான் கிடையாது. நசசீதா துவயாஹீனா நச அகமபி ராகவ முகூர்த்தமபி ஜீவாவகா ஜலான் மத்ஸ்யாபிவோத்ருதௌ என்று ஸ்லோகம். தண்ணீரை பிரிந்தால் மீன் உயிர் வாழாது. ராமா, உன்னை பிரிந்து நான் இல்லை, உன்னோடு காட்டுக்கு வருவேன், அனைத்து தொண்டுகளையும் செய்வேன். கிட்டத்தட்ட பிடிவாதம் பிடித்து கூட சென்று விட்டார்.
ஆகவே ஓம் என்னும் பிரணவத்தின் பொருளை அவனை விட்டே பிரியாமல் தொண்டு செய்ய வேண்டியதை அவர் நடத்தி காட்டினார். அடுத்து நமஹா, ந மகா, நான் எனக்குரியவனா? ஆமாம், நான் எனக்குத்தானேன்னு உலகமே சொல்லும். ஆனால் ந மகா என்றால் நான் எனக்குரியவன் அல்லேன், பெருமானுக்குரியவன். அவர் காட்டிய வழியில் இருக்க வேண்டியவர். அவர்தான் எனக்கு முக்கியம். என் ஆசை முக்கியமில்லை, அவர் ஆசை முக்கியம். இதுதான் நமகாங்கிற சொல்லுக்கு பொருள். இதை பரதன் நடத்தினார். மாமா வீட்டுக்கு போயிருந்தவர் திரும்ப வந்தார். தசரதன் மரித்தான் என்று தெரிந்து கொண்டார். ராமனை கைகை காட்டுக்கு அனுப்பினாள். உண்மை உரைத்தது. அனைவரையும் அழைத்துக் கொண்டு விடுவிடுவென்று புறப்பட்டு விட்டார். இப்போதே போவோம், சித்திரகூடத்தை அடைவோம், ராமனிடத்தில் ராஜ்யத்தை சமர்ப்பிப்போம், திரும்ப வர கேட்டுக்கொள்வோம். வேகமாக வந்தார். ராமானி திரும்ப வேணும்னு வேண்டினார். ஆனால் ராமன் வர மறுத்து விட்டார். பாதுகையை கொடுத்து நீ போய் ராஜ்யத்தை ஆண்டு கொண்டிரு, 14 ஆண்டுகள் முடிந்து வருகிறேன் என்று சமாதானம் சொன்னார். லக்ஷ்மணன் பிடிவாதம் பிடித்தா போலே பரதனும் செய்திருக்கலாம், கூடத்தான் வருவேன்னு சொல்லலாம். ஆனால் அவர் சொல்லவில்லை. அவர் உள்ளத்தில் மேலோங்கி இருந்தது பாரதந்திரியம் எனும் குணம். நான் என்னை பார்க்க மாட்டேன், உன்னை பார்ப்பேன். ராமா, நீ எங்கிருக்க சொல்லுகிறாயோ அங்கிருப்பேன். என்னுடைய எண்ணமோ ஆசையோ முக்கியமில்லை, உன் விருப்பமே முக்கியம், நீதான் பிரதானம். நீ காட்டிலே இருக்க சொன்னால் இருக்கிறேன், நாட்டிலே செல்ல சொன்னால் செல்கிறேன். நீ அரசன், நீதான் எனக்கு சுவாமி. நாமஹா, நான் எனக்கல்லேன், உனக்கு. இந்த அர்த்தத்தை நடத்தி காட்டினார் பரதன். அடுத்து சத்ருகனன் நாராயணாய, பெருமானுக்கு பிடித்தமான தொண்டுகளை செய்ய வேண்டும். அவருக்கு அடிமைன்னு புரிந்து கொண்டோம். அவர்தான் முக்கியம், அவரைத்தான் பார்க்க வேண்டும், எனக்குரியவன் அல்லேன் நமஹாவில் தெரிந்து கொண்டோம். நாராயணாய, அவருக்கே எல்லா தொண்டுகளையும் செய்ய வேண்டும். கோவிந்தா உனக்கே நாம் ஆட்செய்வோம். இது ஆண்டாளுடைய பாசுரம். இது கடைசி சொல், நாராயணாய, நாராயணனுக்காக தொண்டு செய்பவன் அடியேன். நாராயணனுக்கு தொண்டு என்றால் அவருக்கே செய்வதா அல்லது அவருக்கு பிடித்தமான தொண்டு செய்வதா? அவருக்கு செய்வதை விட என்ன செய்தால் அவருக்கு மகிழ்ச்சி வருமோ அதுதானே அவருக்கு பிடித்த தொண்டு. சத்ருகனன் ராமனோடு கூட செல்லவில்லை, பரதனோட திரும்ப போய்விட்டார். ராமனை தவிர பரதனுக்கு யாரும் தெரியாது, பரதனை தவிர சத்ருகனனுக்கு யாரும் தெரியாது. பரதன் தான் தெய்வமே. ஒரு பரமபக்த பாகவதனை தனக்கு தெய்வமாகவே கொண்டவர்.
சரி, சத்ருகன் தான் ராமனுக்கு ஒன்றும் செய்யவில்லையே என்றால் ராமனுக்கு பிடித்ததை செய்தாரே. ராமன் உள்ளத்தில் ஒரே குறை, பரதன் மென்மையானவன், அவனை பார்த்து கொள்ள யாரும் இல்லை, தந்தையும் மரித்து விட்டார், நானும் லக்ஷ்மணனும் காட்டுக்கு வந்து விட்டோம், அவனை யார் பார்ப்பார்கள்? மேலும் நாட்டாரெல்லாம் இவனாலும் இவன் அம்மாவாலும் தானே ராமனை பிரிந்தோம் என்று வேற குறை கூறலாம், இவனை யார் பார்த்துக் கொள்வார்கள் உள்ளூர மனத்தில் வருந்தினார். அந்த குறை தீர சத்ருகனன் கூடவே இருந்து பரதனை நன்கு கவனித்துக் கொண்டார், எல்லா தொண்டுகளையும் செய்தார். உண்மையில் ராமன் மனம்படி நடந்தது சத்ருகனன். அவருக்கு பிடித்தது அது, அதை செய்து விட்டார். அதுதானே நாராயணாய எனும் மூணாவது பதத்தினுடைய பொருள். இப்படி லக்ஷ்மணன், பரதன், சத்ருகனன் 3 பேர் சேர்ந்து ஓம் நமோ நாராயணாய எனும் திருமந்திரத்தின் பொருளை நமக்கு பிரகாசமாக காட்டியிருக்கிறார்கள். அதன் வழி புரிந்து கொண்டு நடக்க வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.